தேசிய அளவில் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி எந்தெந்த தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது, அதே போல பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த மாநிலங்களில் எந்த அளவிற்கு முன்னிலையில் வகிக்கிறது, யார் யாரெல்லாம் களத்தில் முன்னிலையில் இருக்கிறார்கள் என்பது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து டார்வின் ஜியோ இணைய இருக்கிறார். குறிப்பாக பாஜக கூட்டணி குறித்து நாம் பேசுவதற்கு முன்பாக இந்தியா கூட்டணி குறித்து பேசுவதற்காக டெல்லியிலிருந்து இணைகிறார் செய்தியாளர் வசந்தி. வசந்தி, டெல்லியில் தலைநகரில் இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி எதிரொலிக்கிறது சொல்லுங்க.
கண்டிப்பாக நீங்க கேட்ட மாதிரி டெல்லியின் தலைநகர்ல தற்போது தொண்டர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வர தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய கூட்டணிக்கு இந்த தேர்தலானது ஒரு நல்ல முடிவாக அமையும் என்பதால் காலை முதலிருந்தே தொண்டர்கள் தொலைக்காட்சியை பார்த்து ஒன்றன் பின் ஒன்றாக வருவதை நீங்கள் பார்க்க முடியும். கும்பல் கும்பலாக இங்கே வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக காலை முதல்ல பாஜக கூட்டணியானது கொஞ்சம் மேலே லீடிங்கில் இருந்தாங்க. அதே போல் இந்திய கூட்டணியானது கொஞ்சம் பின்னடைவு இருந்தது. ஆனால் அதன் பிறகு 9 மணி நிலவரத்துக்கு பிறகு இந்திய கூட்டணியோடைய சீட் ஆனது ஒவ்வொரு தொகுதியிலுமே அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக பாஜகவின் கோட்டையாக கருதப்படக்கூடிய குஜராத், அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸுடைய கை ஓங்கியிருக்கிறது, காங்கிரஸ் கூட்டணியின் கை ஓங்கியிருக்கிறது என்பதுதான் பார்க்க முடிகிறது. இதற்கு கொஞ்சம் வாரணாசியில பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசின் வாரணாசியில பிரதமர் நரேந்திர மோடி 9, 9:30 மணி நிலவரப்படி அவர் கொஞ்சம் பின்தங்கி இருந்தார். தற்போது அவர் இப்போ ஒரு 1400 சீட்களில் வந்து முன்னணியில் இருக்கிறார். அதே போல உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமேதியில மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிருக்கக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் கிஷோரி வந்து தற்போது முன்னிலையில் வகித்திருக்கிறார். அதே போல ரேபரேலியில் ராகுல் காந்தி முன்னிலையில் இருக்கிறார். அது வயநாட்டிலும் அவர் முன்னிலையில் 30,000 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருக்காங்க. டெல்லியில பொறுத்த வரைக்கும் இங்க டஃப் ஃபைட் கொடுத்திருக்கக்கூடிய ரெண்டு, அதாவது மொத்தம் 7 தொகுதிகள் இருக்கக்கூடிய டெல்லியில 5 இடங்கள்ல பாஜகவும் 2 இடங்கள்ல இந்திய கூட்டணி வேட்பாளர்கள் முன்னிலையில் இருந்தாங்க. தற்போது 7 இடங்கள்ல பாஜக முன்னிலையில் இருக்கிறது. இன்னும் அது மாறுறதுக்கான சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய சொல்றாங்க. குறிப்பாக டெல்லி மட்டும் இல்ல, மகாராஷ்டிராவில் சுப்ரியா சூலே பார்க்க முடியுது. இப்படி பல்வேறு மாநிலங்கள்ல இந்திய கூட்டணி வந்து கடுமையா போராடி முன்னேறி இருக்காங்க. ரொம்ப நெக் டு நெக் ஃபைட்டா இருக்கிறது. எந்த இடங்கள்லாம் காங்கிரஸ் வந்து படுதோல்வி கடந்த காலங்கள் அடைந்ததோ ஃபுல்லா அவங்களுடைய வாக்கு சதவீதமே குறைந்த அடிப்படையில் தற்போது இந்த தேர்தலில் அங்கெல்லாம் அவர்களுக்கு துளிர்விட்டு தற்போது அந்த இடத்துல வந்து வாக்கு வித்தியாசங்கள் அதிகரித்திருக்கிறது. அதே போல எந்த இடத்துலலாம் வந்து பாஜகவிற்கு அதிக டஃப் கொடுக்கிற இடத்துல இந்திய கூட்டணிகள் வந்து அவங்களோட பிரச்சாரங்கள் எடுபட்டு இருக்கிறது என்பதன் அடிப்படையில் பார்க்க முடியுது. குறிப்பாக அவங்க இந்த இடங்கள்ல அவங்க வெற்றி அடையிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு மணி நிலவரத்தில் தான் தெரிய வரும் எந்த தொகுதியில் எந்த வேட்பாளர் அதிகமான வாக்குகளை பெற்று இன்னும் முன்னிலைக்கு செல்றாரு அப்படின்னு. ஏன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி பார்க்கும்போது ஒரு வேட்பாளர் முன்னிலையில் இருக்காரு, அதற்கு பிறகு பின்னிலையில் இருக்காரு. அது மாதிரி மாறி மாறி வரக்கூடிய சூழலில் இன்னும் ஒரு மணி நிலவரத்தில் என்ன மாதிரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக இங்கே நம்மக்கிட்ட இருக்கிற இங்கே நிறைய பேர் காங்கிரஸ் தொண்டர்கள் வந்து நம்ம காட்சிகளே பார்த்துருப்போம். அதாவது ஒவ்வொரு முடிவுகள் வரும்போதும் ஒவ்வொரு தொகுதிகளோட முன்னிலை வரும்போதும் அந்த சுற்று முடிவில் வந்து காங்கிரஸ் தொண்டர்கள் இங்கே வந்து ரொம்ப உற்சாகமாக நடனமாடுறாங்க, பேசிக்கிறாங்க, இந்திய கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு கோஷங்களை எழுப்புறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க முடியுது. இன்னும் ஒரு மணி நிலவரம் வரைக்கும் இன்னும் கூடுதலான தகவல்கள் என்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
வசந்தி, தகவல்களை விரிவாக வழங்கியதற்காக தற்போது வரையிலான முடிவுகள் குறித்தும் காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களின் மனநிலை எப்படி இருக்கிறது, டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தொண்டர்களின் மனநிலை எப்படி இருக்கிறது என்பது குறித்த தகவல்களை வழங்கியதற்காக நன்றி வசந்தி. தொடர்ந்து நம்முடைய டெல்லியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின். டார்வின் ஜியோ, குறிப்பாக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய அளவில் கூட்டணியில் உள்ள எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த மாநிலத்தில் எந்த அளவிற்கு தற்பொழுது எத்தனை தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கின்றது, முக்கிய வேட்பாளர்களின் முன்னிலை மற்றும் பின்னடைவு நிலவரங்கள் என்ன சொல்லுங்க.
மகன், நாடாளுமன்ற தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை என்பது இன்று காலை 8 மணி முதல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்தியா கூட்டணி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த இரு கூட்டணிக்கு இடையேயான ஒரு கடும் போட்டி என்பது நிலவி வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஏற்கனவே வந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிக பெரும்பான்மையான அளவில் வெற்றி பெறும் என்று ஒரு கருத்து கணிப்பெல்லாம் வெளியாகியிருந்தது. ஆனால் தற்போதைய நிலையில் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது முதலாக அந்த கருத்து கணிப்புகளுடைய அந்த கணிப்புகள் என்பது சற்று பொய்யாகும் விதத்தில் தான் இருக்க முடிகிறதை பார்க்க முடிகிறது. அவ்வாறு தான் இங்கிருக்கக்கூடிய சில தொண்டர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் முதலில் அந்த முன்னிலை நிலவரத்தை பார்க்கும்போது ஒரு 50-60 தொகுதிகள் முன்னிலை இந்த அளவிற்கு தான் சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம் என்பதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த பகுதியாக பார்க்கப்பட்டது. அந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் 80 தொகுதிகளில் 40க்கும் மேற்பட்ட இடங்களில் தற்போது இந்தியா கூட்டணி என்பது முன்னிலை வகிப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் சமாஜ்வாதி கட்சி என்பது அகிலேஷ் யாதவ் தலைமையில் இந்த தேர்தலை எதிர்கொண்ட போது அது அந்த இந்தியா கூட்டணியில் ஒரு மிக பெரும்பான்மையான இடங்களில் உத்தரப்பிரதேசத்தில் முன்னிலை வைப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் மேற்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியில்தான் சமாஜ்வாதி கட்சி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்பதை நாம் காண முடிகிறது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை என்பது நிலவி வந்தது. ஏனெனில் அமேதி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஸ்மிருதி இரானி வந்து மிக எளிதாக வெல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் தற்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அதே வேளையில் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ராய்பரேலி தொகுதியில் முதலில் பின்னடைவை சந்தித்த அவர் பின்பு முன்னிலை வகித்து வருகிறார். மத்திய அமைச்சரான ராஜ்நாத் சிங் தற்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார். அதே போன்று மேனகா காந்தியை பொறுத்த வரைக்கும் சுல்தான்பூர் தொகுதியில் முன்னிலையில் இருந்த அவர் தற்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார். இவர்கள் எல்லாம் ஒரு ஸ்டார் கேண்டிடேட் என்று சொல்லக்கூடிய இந்த இருந்தவர்கள் தற்போது பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள். அதே வேளையில் பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் தற்போது வாரணாசி தொகுதியில் முன்னிலையை வைத்து வருகிறார். இதை தவிர ஹேமா மாலினி முன்னிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த தகவல்கள் எல்லாம் உத்தரப்பிரதேசத்திலிருந்து வரக்கூடிய தகவலாக இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரைக்கும் கடந்த முறை 62 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் இம்முறை அது குறைக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கிறது. அதே வேளையில் பார்த்தோம் என்றால் அருகில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் உள்ளிட்ட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை பாஜகவே பெரும்பான்மையாக இருந்த வெற்றி பெற்ற இடங்களில் தற்போது காங்கிரஸ் தன்னுடைய கணக்கை சற்று தொடங்கி இருக்கிறது என்றே சொல்லலாம். காரணம் என்னவென்றால் 1 அல்லது 0 இருந்த இடத்தில் 1 அதற்கு மேற்பட்ட தொகுதிகளில் காங்கிரஸ் என்பது வந்திருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை நாம் பார்க்க முடிகிறது. அதே வேளையில் மத்திய அமைச்சர்களாக இருந்த பியூஷ் கோயல் தற்போது முன்னிலை வைத்து வருகிறார். அதே போன்று நிதின் கட்கரி முன்னிலையில் இருக்கிறார். மத்திய அமைச்சரான அமித்ஷா முன்னிலை வைத்து வருகிறார். ஹரியானா மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த மனோகர்லால் கட்டார் தற்போது முன்னிலையில் இருக்கிறார். அதே போன்று அர்ஜுன் ராம் மெஹ்வால் முன்னிலையில் இருக்கிறார். மன்சுக் மாண்டவியா முன்னிலையில் இருக்கிறார். இந்த முக்கியமான இந்த அமைச்சர்கள் எல்லாம் முன்னிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சில அமைச்சர்கள் பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் ராஜ்நாத் சிங், ஸ்மிருதி இரானி பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள். அதே போன்று ராஜீவ் சந்திரசேகர் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். மத்திய அமைச்சரான இணையமைச்சரான எல் முருகன் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். ஆக மொத்தத்தில் எதிர்பார்த்தபடி அந்த கருத்து கணிப்புகளின்படியே அந்த வாக்குடைய முடிவுகள் என்பது இல்லை என்பதை இந்த போட்டிகள் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. தற்போதைய நிலையில் பார்த்தோம் என்றால் கடந்த 2019ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிவுகள் என்பது ஒரு 11 மணி அளவிற்காகவே தெரிந்துவிட்டது. இவர்கள்தான் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள், பெரும்பான்மை என்பது தெரிந்து விட்ட நிலையில் இந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவ்வாறான ஒரு சூழ்நிலை காண முடியவில்லை. ஆனால் அதைத்தான் இங்கு பாஜக அலுவலகத்திலும் நாம் பார்க்க முடிகிறது. தொடக்கத்தில் மிகவும் ஒரு சந்தோஷமான நிலையில் இந்த தேர்தலை சந்தித்த அவர்கள் இங்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் தற்போது சற்று ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. சில பிரமுகர்கள் வந்து வந்து செல்வதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆக மொத்தத்தில் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு மசாலாவான தேர்தலாக இருக்கிறது. மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பது இன்று மாலை தெரிய வரும் என்ற ஒரு சூழ்நிலையில் தான் தற்போதைய நிலை உணர்த்துகிறது. மோகன்.
டார்வின் ஜியோ, வாக்குப்பதிவுக்கு பிந்தைய அளவில் வெளியான கருத்து கணிப்புகள் தற்பொழுது முடிவுகளின்படி பார்த்தால் எந்தெந்த இடங்களில் மாறுபட்டிருக்கின்றது, எந்தெந்த மாநிலங்களில் இந்த கருத்து கணிப்பில் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது?
கருத்து கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் உத்தரப்பிரதேசத்தை மிக அதிக அளவிலாக நம்பியிருந்தார்கள். உத்தரப்பிரதேசம் மிக அதிக அளவிலான கை தூக்கிவிடும் என்ற நிலையில் பாஜக இதற்கு முந்தைய தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேச மாநிலம்தான் அதிக அளவிலாக பாஜகவுக்கான இடத்தை கொடுத்திருந்தது. அதே போன்று ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களும் அவர்களுக்கான ஒரு உந்து சக்தியாக இருந்து கொண்டிருந்தது. மகாராஷ்டிரா அதே போன்று. ஆனால் இம்முறை மகாராஷ்டிராவில் பல்வேறு பிரிவுகளாக சந்திக்கின்ற நிலையிலும் இந்தியா கூட்டணி என்பது தனியாகவும் பாஜக மற்றும் சிவசேனையுடைய பிரிவுகள் தனியாக இவ்வாறாக சந்தித்த நிலையில் அங்கும் அவர்களுக்கான அந்த கருத்து கணிப்புகளின்படி அவருடைய சீட்டுகளின் எண்ணிக்கை வந்து குறைந்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதே வேளையில் பீகாரை பொறுத்த வரைக்கும் பீகாரிலும் அதே போன்ற ஒரு சூழல் தான் இருந்திருந்தது. ஆனால் அங்கே அந்த நிலவரத்தையும் படி பார்த்தோம் என்றால் சற்று கடந்த முறை எவ்வாறு இருந்ததோ அதே போன்றுதான் தற்போதும் அந்த ட்ரெண்ட் என்பது சென்று கொண்டிருக்கிறது. மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக சிறப்பாக செயல்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். அந்த ஒரு மண்ணிலே இரண்டு, அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் பாஜகவுக்கு இடையான அந்த போட்டி என்பது நிலவி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. தென் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் அவர்கள் மிகவும் பலமாக நம்பி இருந்தது கர்நாடகா. கர்நாடகாவில் அவர்கள் கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணிக்கு இரண்டே இடங்கள் மட்டும்தான் கிடைக்கும் என்றெல்லாம் கருத்து கணிப்பிலெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போதைய நிலையில் பார்த்தோம் என்றால் அங்கும் கடும் போட்டி நிலவுவதை நாம் பார்க்க முடிகிறது.
டார்வின், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால், பீகார் போன்ற 40 தொகுதிகளுக்கு மேற்பட்ட தொகுதிகளை கொண்டுள்ள மாநிலங்களில் ஏற்பட்டுள்ள கருத்து கணிப்புகளில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்தும் தற்பொழுது அங்கு முடிவுகள் எப்படி வந்து கொண்டிருக்கிறது, யாருக்கு சாதகமாக வந்து கொண்டிருக்கிறது, முக்கிய பிரபலங்களின் முன்னணி நிலவரத்தை வழங்கியதற்காக நன்றி டார்வின் ஜியோ. தொடர்ந்து வசந்தி, நீங்க சொல்லுங்க, இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவர்கள் டெல்லியில் இருக்க வேண்டும் என்று கூறப்பட்ட நிலையில் தற்பொழுது டெல்லியில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் யார் யாரெல்லாம் அங்கு இருக்கிறார்கள், அவர்களின் மனநிலை, அவர்களின் திட்டம் என்னவாக இருக்கின்றது?
இந்திய கூட்டணியுடைய அதாவது அழைப்பு, அதாவது காங்கிரஸோடைய அழைப்பு அப்படி என்பது தலைவர்கள் எந்த நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா தயார் நிலையில் இருக்கணும். ஏதேனும் குளறுபடிகள் இருந்தால் அதை உடனடியாக தெரியப்படுத்துவதற்காக பத்திரிகையாளர் சந்திப்போ அல்லது தேர்தல் ஆணையத்தில் முறையிடுவதற்காக இருக்க வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது வாக்கு எண்ணை தொடங்கி 2 மணி நேரத்துக்கு மேலே கடந்திருக்கிறது. எனவே தேர்தல் இந்த நடைபெற கூட்டத்தில் அந்தந்த ஸ்டேட்லையும் அந்தந்த இடங்களில் வந்து இந்திய கூட்டணியின் தலைவர்கள் வந்து பொறுப்புடன் அங்கே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸோடைய தலைமை அலுவலகத்தில் இதுவரைக்கும் இந்திய கூட்டணியின் தலைவர்கள் இங்கே வரவில்லை இது வரைக்கும். ஏன்னா இந்த இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா வாக்கு எண்ணிக்கையானது ரொம்ப சுமூகமாக சென்று கொண்டிருக்கிற நிலையில தங்களுடைய இந்திய கூட்டணியின் தலைவர்கள் அனைவருமே தங்களுடைய வாக்கு எண்ணிக்கை தொகுதிகளில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வாக்கு அந்த தேர்தலுக்கு பிந்தைய அந்த கருத்து கணிப்பானது இப்போது நடந்திருக்கக்கூடிய இந்த ட்ரெயிலிங் அண்ட் வின்னிங்ன்றதுனால இது வந்து மாற்றப்பட்டிருக்கிறது. இது முழுவதுமாக கருத்து கணிப்பு என்பது முழுவதுமாக மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் களத்தில் பார்க்க முடியுது. குறிப்பாக திரிணாமுல் காங்கிரஸ் மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா 24 இடங்கள்ல முன்னிலையில் இருக்காங்க. அதே போல உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் வந்து முன்னிலையை பெற்றிருக்கிறார்கள். குறிப்பா தென் தமிழகத்துல, குறிப்பா தென் மாநிலங்கள்ல பார்க்கும்போது பாஜக தங்களுடைய கணக்கை தொடங்க வேண்டும், தங்களுக்கான ஒரு இடத்தை பிடிக்க வேண்டும் என குறிப்பா தெலுங்கானாவில் அதிகமாக முயற்சி செய்தார்கள். அதே போல கர்நாடகாவில் தங்களுடைய இடங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் வந்து தங்களுடைய கணக்கை தொடங்குவதற்காக பாஜக மிகுந்த கவனத்துடன் பொறுப்புடன் தேர்தல் பிரச்சாரங்களை செய்ததை பார்க்க முடியும். ஆனால் தற்போது கேரளா உள்ளிட்ட சில மாநிலங்களில் வந்து பின்னடைவு அடைந்திருக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. இப்படி காங்கிரஸ் அவங்களுடைய பிரச்சாரங்கள்ல கடுமையா ஈடுபட்டு இருந்ததும் அதை தற்போது அவர்கள் அறுவடை செய்வதற்குரிய விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. இன்னும் தேர்தலுக்கான அந்த முழு நிலவரம் அப்படி என்பது இன்னும் சற்று ஒரு மணி நேர நிலவரத்துக்கு பிறகு முழுமையாக தெரிய வரும் அப்படின்னு தான் பார்க்கப்படுகிறது. மோகன்.
டெல்லியிலிருந்து இந்தியா கூட்டணி மற்றும் என்டிஏ கூட்டணியின் நிலவரங்கள் முன்னிலை பெற்றிருப்பது யார் என்பது குறித்தும் எந்தெந்த மாநிலங்களில் என்ன விதமான மாற்றம் இந்த முடிவுகளில் முன்னிலை நிலவரங்களில் ஏற்பட்டிருக்கிறது என்பது குறித்த விவரங்களை வழங்கியதற்காக நன்றி வசந்தி மற்றும் டார்பின் சியோ.